தமிழகத்தில் மழை வெள்ளம் காரணமாக தரைப்பாலங்கள், தடுப்பணைகள் சேதமடைந்துள்ளதால் விவசாயிகளும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த மழை காரணமாக ஆரணி காரணி இடையே ஆரணி ஆற்றில் அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் ஊர்தி ஓட்டிகள் 12 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பாலத்தின் வழியே பொதுமக்கள் ஆற்றை கடந்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்மடம் பகுதியில் ஆரணி ஆற்றில் அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. மேலும் எத்திராஜபுரத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலை வெள்ளத்தில் சேதமடைந்ததால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் திண்டிவனத்தில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட பாலம் மழை காரணமாக இடிந்து சேதமானது. விருத்தாச்சலம் அருகே மணிமுத்தாற்றின் குறுக்கே 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தடுப்பணை வெள்ளப்பெருக்கினால் விரிசல் விட்டுள்ளது. சிறு வெள்ளத்திற்கே தாக்குப்பிடிக்க முடியாத வகையில் தடுப்பணை கட்டப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனிடையே வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கவுண்டன்ய மகாநதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆபத்தை உணராமல் பொதுமக்களும் மாணவர்களும் ஆற்றை கடந்து வருகின்றனர். இதனால் ஆற்றை கடக்க ஏதுவாக பாலம் கட்டித்தர வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் திருப்பத்தூர் அருகே பொம்மிக்குப்பம் பகுதியில் பாம்பாற்று ஓடையில் இறங்கி மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இறந்தவர்களின் உடலையும் ஓடையில் இறங்கியே தூக்கி செல்லும் நிலை உள்ளதால் பாலம் அமைக்க வேண்டுமென அப்பகுதியினர் வலியுறுத்தியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் எடப்பாளையம் கிராமத்திலும் ஏரி கால்வாயில் பாலம் அமைக்கப்படாததால் தண்ணீரில் இறங்கி இறந்தவர்களின் உடலை சுமந்து செல்லும் அவல நிலை நீடிக்கிறது. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் ஐயம்பாளையம் பகுதியில் சேரும் சகதியுமாக காணப்படும் சாலையை சீரமைக்க கோரி சேற்றில் நாற்று நடும் போராட்டத்தில் கிராம மக்கள் ஈடுபட்டனர். இதேபோல் வேலூர் மாவட்டம் மேலமுட்டக்கூர் பகுதியில் ஏரிக்கு செல்லும் கால்வாயை தூர்வார கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.